வணக்கம் நண்பர்களே, காதலை தேடி அலைய வேண்டாம். அதுக்கு பதிலா விண்ணக பிரார்த்தனையை தழுவுங்க. ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரி உங்களுக்கு வழங்கும் இந்த விண்ண பிரார்த்தனை மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான ஆன்மீக தேடலுடன் இணையுங்கள். Google Meet வழியா நம் பாரம்பரியத்தின் வலிமையும் நவீன தொழில்நுட்பத்தையும் இணைச்சு சக்தி வாய்ந்த ஆன்மீக அலைகளை உருவாக்குவோம். இந்த பிரார்த்தனையின் போது உங்கள் எதிர்கால துணைவியை பற்றிய நேர்மறையான எண்ணங்களில் கவனம் செலுத்த வழி நடத்தப்படுவீங்க. அது ஒற்றுமையையும் நம்பிக்கையும் வளர்க்கும். இந்த விண்ணக இணைப்பு சமூக பிணைப்புகளை வலுப்படுத்தவும் உண்மையான துணைவியை உங்களிடம் கொண்டு வரும் உதவும். இந்த அற்புதமான அனுபவத்தில ஆர்வமா? முதலில் எங்கள் விண்ணக பிரார்த்தனை வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து உங்க Google Meet இணைப்பை பெறுங்க. உங்கள் இடத்தை இன்றே பதிவு செய்யுங்க. விண்ணகத்தின் ஆசியுடன் மகிழ்ச்சியான எதிர்காலத்தை உருவாக்குவோம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.